12 லைட்டு, 12 லைட்டு இது வந்து சேர்க்க போகிறேன். 12 லைட்டு குட்டி சேர்க்க போகிறேன். பார்த்தீங்களா, புதுசு. Green colour, blue colour, white, multi colour எல்லாம் சேர்க்க போகிறோம். வாங்கிட்டு வந்து முன்னாடியே வச்சுருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி காமிக்கிறேன். பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. நானே தான் வீடியோ பண்ணிக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் அதனால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, ஒரு சரத்துக்கு 50 பல்பு இருக்கும். எப்படி பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப புஷ் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை, கொஞ்சம் போனாலே போதும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படியே எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கணும். யூடியூப் நண்பர்களே, பல்புக்கு பேக்கேஜ் இது பண்ணியிருக்கேன். இல்லை, பேக்கேஜ் கப்பு பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Cup green colour, off white, blue colour. இந்த பக்கம் கொஞ்சம் ரெடி பண்ணுறதுக்கு மல்டி கலர். இது இந்த பக்கம் இருக்கிறது வந்து மல்டி கலர். மல்டி கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து மல்டி கலர். ஒரு 5 கலர் வரும் இதில். 5 colour, 12 volt, single colour, direct pixel. இங்கே இருக்கிறது எல்லாமே டைரக்ட் பிக்சல் தான். ஆனால் இது மட்டும் இது 12 வோல்ட்டு டைரக்ட் பிக்சல் தான். இதில் ஆனால் 5 கலர் வரும். 5 கலர். ஆனால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, மாறி மாறி எரியும். பாருங்கள் எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள்.
ரொம்ப ப்ரெஸ்ஸிங் பண்ண தேவையில்ல, சும்மா இங்கே பார்க்குறீங்களா, அந்த கப்பில் வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஒரு வளையம் மாதிரி, ரிங்கு வளையம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ரிங்கு வளையத்தில் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், வெளியே வராது. அப்படியே அதுக்கு மேலே வந்து கயிறு பண்ணிக்கோங்க. எப்படி பார்த்தீங்களா, எப்படி அந்த வளையம் வந்து அந்த ரிங்குக்குள்ளே போகணும், அவ்வளோதான். எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருக்கும், ஒரு மாற்றமும் வராது, எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருக்கும். பார்த்துக்கோங்க எப்படி பண்ணியிருக்கேன்னு. நான் இதுக்கு முன்னாடி போட்டு அமுக்கிட்டு இருந்தேன், ஃபுல்லாக போயிடும் பல்பு, கஷ்டமாக வேறு இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. முன்னாடி கஷ்டப்பட்டேன், இப்போ கொஞ்சம் அதே கொஞ்சம் பழக பழக கரெக்டாகிடுச்சு எனக்கு. இதே மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த கப்பு வந்து இது பழைய கப்பு தான் என்கிட்ட இருக்குது, புது கப்பு வந்திருக்குன்னு சொன்னாங்க. என்ன ஏதுன்னு போய் பார்த்து வாங்குறேன். திருவண்ணாமலையில், சென்னையில் இருக்குன்னு சொன்னாங்க. என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நான் வரேன், பார்த்துட்டு வந்து வாங்கிக்கிறேன். பார்த்துக்கோங்க, இதான் கடைசியாக பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் எப்படி பண்ணணும்னு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ எனக்கு ரெடி பண்ணி யூடியூப்பில் பதிவு பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஆர்வம் வரும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது வேணும்னா காது குத்து, கல்யாணம், மஞ்சள் நீராட்டு விழா, கடை, புது கடை, புது வீடு, ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் என்கிட்ட லைட் இருக்குது, எல்லா லைட்டுமே இருக்குது. சொல்லுங்கள், என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ எனக்கு அடிக்கடி கொடுக்குறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் எனக்கு வரும்.